திருவிழாவுக்கு கறி எடுக்கிறதுக்கு கறி ரெடியெல்லாம் எடுத்து எங்கள் தாய் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் சமைக்க முடியாதுல்ல, அதனால வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கலாம்னு நறுக்கிக்கிட்டு இருந்தேங்க.
அந்த கறியை சட்டியில்
நறுக்கிக்கிட்டு இருக்கையில எங்கள் பெரியம்மா ஒரு விஷயம் சொல்லுது கேளுங்க. என்னவா, தக்காளியை தக்காளியை வந்து என்ன வருதுமா, கல்லடை போகிறதா.
ஐயோ, என்னைய காட்டிட்டு.
அதனால தக்காளியை எப்படி நறுக்கணுன்றதை சொல்லி கொடுக்குது. நெசமாக பொய்யான்னு தெரியாது கல்லடை போடுறது, ஆனால் அது நறுக்கிறது எப்படின்றத பாருங்க. அந்த முனையை நறுக்கி போடணுமா,
வெள்ளையா அப்புறம் அரைக்கணும்.
நல்லா நறுக்கிட்டு அப்படி நறுக்கி அந்த முனங்க அப்படி நறுக்கி கீழே விடணுமா.
தெரியலவா?
அதில் வந்து கல்லடை போடுறதாமுங்க. நெசந்தானா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க உண்மையாக இருந்தா.
உண்மையா உண்மைதான்.
எங்கள் எங்கள் பெரியம்மா சொல்லுதே.
எல்லா பேருமே எல்லா பேருமே சாமி கும்பிடுவாங்க, சாப்பிடுவாங்கன்னு சொல்லி சர்ப்ரைஸ் பண்ணு.
ஆ ஆ சொல்லு.
சர்ப்ரைஸ் பண்ணு. சொல்லு, நீ சொல்லு சொல்லு.
எங்கள் ஆத்தா என்னமோ சொல்லுது கேளுங்கங்க. ஆ சொல்லு ஆத்தா.
எல்லா மக்களும் என் மக்களுக்கு மகளுக்கு லைட் போடுற மக்கள், ஊர் மக்கள், உலக மக்கள் பூரா சாமி கும்பிடுறதுக்கு வாங்க எங்கள் திருவிழாவுக்கு.
ஆ ஆ
ஆட்டுக்கறி கோழிக்கறி
ஆட்டுக்கறி கோழிக்கறி எடுத்து வச்சிருக்கேன் மக்கள், வாங்க சாப்பிட வாங்க.
ஆ ஆ
எங்கள் ஊர் திருவிழாவில் வந்து சாப்பிட்டு எல்லா மக்களும் போங்க.
இதை பூரா நறுக்கிடணும்.
ஆ ஆ
தெரிஞ்ச மக்களுக்கு போன் அடிச்சிருக்கான், தெரியாத மக்களும் வாங்க, பிபி எங்களுக்கு கேட்டு வாங்க.
இங்கே இந்த கையில் எடுத்துக்கிட்டு
ஆ பார்த்தீங்களா எங்கள் ஆத்தா, இது ஒரு ஆத்தா.
என்ன மேனியா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மேனி.
எங்கள் ஆத்தா பாவம் கூப்பிட்டு கிடக்கு, எல்லா மக்களும் வாங்க திருவிழாவுக்கு வாங்கண்டு. ஆமாம், மக்கமார் ஊரை வந்திருக்கோம், இன்னும் நீங்களும் வாங்க. கறியெல்லாம் எடுத்து வச்சிருக்கு, ஆட்டுக்கறி சொல்லியிருக்கு, ஒரு
இதை நறுக்கணும் கல்லடை அப்புறம் எப்படி கல்லடப்ப எடுத்துட்டு
கல்லடை பூரா
ஆடாக பிடிச்சிருக்கு பார்த்துக்குங்க.
ஆ சரி,
கல்லடை பூரா எடுத்தாச்சு.
ஆ இப்படி இப்படித்தான் எடுக்கணுமா, இப்படித்தான் தக்காளியை நறுக்கணுமா மக்களே?
இப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும். ம்.
எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, கல்லடை போகிறது தான். தக்காளியை அப்படி முனையை நறுக்கிட்டு போட்டு நறுக்குங்க. ஆமாம், இது ஆட்டுக்கறிக்க சொல்லியிருக்கு. ஒரு ஆடை வெட்டி ரெண்டு பேர் பங்கு பார்த்துக்கோங்க. கோழி இந்த எடுத்துகிட்டு வந்திருக்கு. எல்லாத்தையும் ஆக்கி சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோம். இதே எங்கள் திருவிழா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பூரா கறி வெட்டதேன். ஆ எல்லோரும் லைக் பண்ணுங்கள்.